SNB property YouTube channel நேயர்களே, இப்போ நாம் எங்கே இருக்கிறோன்னு பார்த்தா பாவை கல்வி நிலையங்கள் பக்கத்தில் 7 லட்சம் சதுரடி விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்க, ட்ரெயின் போயிட்டுருக்கு. பக்கத்தில் காலேஜு. இப்போ நீங்கள் பார்த்த ட்ரெயின் வந்து சென்னை டு திருநெல்வேலி 24 மணி நேரமும் அங்கே போக்குவரத்து நிறைந்த காஷ்மீர் டு கன்னியாகுமரி ரோட்டுக்கு பக்கத்தில் 7 லட்சம் சதுரடி சென்னையை சேர்ந்த பிரபல கட்டுமான நிறுவனம் விற்பனைக்கு அமைச்சிருக்காங்க. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒருங்கே பெற்ற குடிநீர் அமைப்பு, ஒவ்வொரு பண்ண நிலத்துக்கும் குடிநீர் இணைச்சிருக்காங்க. பண்ண நிலமாக இருக்குது. 10,000 10,000 சதுரடி கொடுக்குறாங்க. தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து நடந்தே வந்துடலாம், வாக்கபிள் டிஸ்டன்ஸு. SNB நிறுவன வாடிக்கையாளர்களே இதை பயன்படுத்திக்காங்க. ஏன்னா அதை சீக்கிரம் விற்றுருங்க. நாங்கள் போடுற வீடியோ அதிகப்படியாக ஒரே மாதத்தில் விற்று போயிடுது. எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் ஒன்றே ஒன்று தான், வாங்கக்கூடிய நபர்களுக்கு தேசிய நெடுஞ்சாலைக்கு பக்கமாக சொத்தை கொடுக்கணும் அப்படின்னு கண்ணும் கருத்தமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி எல்லாமே வந்து தேசிய நெடுஞ்சாலை தான் மையப்பகுதியை அமையுது. இந்த சொத்து வந்து சீலநாயக்கன்பட்டியிலேருந்து 25 நிமிஷத்தில் வந்துடலாங்க. டோட்டலாக வந்து 7 லட்சம் சதுரடி, 10,000 10,000 பிரித்து கொடுத்துருக்காங்க அந்த ப்ராப்பர்ட்டி. 20,000 சதுரடி கூட வாங்கிக்கலாம், 50,000 சதுரடி கூட வாங்கிக்கலாம். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் சிறப்பம்சம் என்னென்னா, பக்கத்துலேயே பாவை கல்வி நிலையம், ஞானமணி, அதே மாதிரி RGR international எல்லாம் பெரிய பெரிய கல்வி நிலையங்கள் இருக்குது. ராசிபுரம் புதிய பஸ் நிலையத்துக்கும் இந்த சொத்துக்கும் வந்து கரெக்டாக 2.2 கிலோமீட்ரு. புதிய பஸ் நிலையம் கூடிய அடிக்கல் நாட்டுறாங்க. எல்லார் மனசுலேயும் ஒரு கனவு இருக்குது, நாங்கள் நிலம் வாங்கினோங்க, வாழ்நாள் முழுசுமே வந்து ரொம்ப ஏழ்மையில் வாழ்ந்துகிட்ருக்கோம், பிரம்மாண்டமாக எங்களுக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்றாங்க. இன்றைக்கி ஆசை இல்லாத மனிதர்கள் யாருமே கிடையாது. அதுவும் குறிப்பாக ஒரு சில நபர்கள் வந்து வெறும் 1000 சதுரடியில் வீடு கட்டிட்டு வீட்டில் மூட்டை முடித்து டெய்லரிங் மிஷினு இதெல்லாம் அடுக்கிறது கூட எங்களுக்கு இடம் இல்லைங்க அப்படின்னு வருத்தப்படுறாங்க. இது நேரடியாக கண்கண்ட உண்மை.
அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த 10,000 சதுரடி கரெக்டாக இருக்கும். இது என்ன விலை அப்படிங்கிற சதுரடி நீங்கள் நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். நிறைய பேர் ஏங்க விலையை குறிப்பிட்றதில்லன்னு கேட்குறாங்க. எங்கள் சேனலோட புதுமையே இடத்த நேரடியாக பார்க்கணுங்க. நாங்கள் திரும்ப திரும்ப சொல்கிறது ஒன்று தான், பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் எங்கள் சேனலுக்கு வர முடியும். வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள், வருஷத்துக்கு ஒரே ஒரு வியாபாரம் நடந்தாலும் போதுமானது எங்களுக்கு. வாங்கக்கூடிய தகுதியான நபர்கள் நாங்கள் எதிர்பார்க்குறோம். இதுதாங்க அந்த டேங்க்கு. இதிலிருந்து தான் வந்து அந்த 7 லட்சம் சதுரடி குடிநீர் போகுது. ராசிபுரம் புது பஸ் ஸ்டாண்டுக்கும் பக்கத்துலேயே இருக்குது இந்த சொத்து. எல்லா மனைகள் அனைத்துமே கிழக்கு அமைஞ்சிருக்குது. கிழக்கு பக்கமாக பார்த்து அமைச்சிருக்காங்க. ஆடி 18 சனிக்கிழமை அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நோய் நொடி இல்லாத வாழணும்னு வேண்டிக்கிறேன் பெருமாளை. எங்களோட நோக்கமே 24 மணி நேரம் சேவை செய்யணும். எங்கள் நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் அதிகாலை 4:30 மணிக்கு நாங்கள் எந்திரிச்சிக்குவோம். காரணம் என்னென்னா புதிய சொத்துக்களை அறிமுகப்படுத்தணும். அடல் பிஹாரி வாஜ்பாய் இந்த மகான், அவரோட ஆன்மா சாந்தி அடையணும். அந்த மகான் போட்ட அந்த பாதை தான் எல்லாருமே ரியல் எஸ்டேட்டில் மிகப்பெரிய ஆயிரக்கணக்கான கோடிகள் சம்பாரிச்சிருக்காங்க. இந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் ரோட்லேருந்து நடந்தே வந்துடலாம், வாக்கபிள் டிஸ்டன்ஸ். 7 லட்சம் சதுரடி சொத்துக்குள்ளே போயிட்டுருக்கோம். 33 அடி ரோடு. இந்த ரோட்டில் வந்து உங்களுக்கு அளந்து கொடுத்துருவாங்க. 10,000 10,000 சதுரடியாக, 20,000 கூட வாங்கிக்கலாம், அல்லது 1 லட்சம் சதுரடி கூட வாங்கிக்கலாம். உங்களோட பணம் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து. குடியிருப்புகள் நிறைந்த பகுதி.
அப்படியே நடந்து போயிட்டுருக்கோம். இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. இந்த 7 லட்சம் சதுரடியும் சென்னை சேர்ந்த பிரபல கட்டுமான நிறுவனம் வடிவமைச்சிருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாஸ்து முறைப்படி இருக்குது. உடனடியாக நீங்கள் கிரையம் பண்ணிக்கலாம். கிரையம் பண்ணி நீங்கள் பெரிய பெரிய பங்களா கட்டலாம் அல்லது கை மாற்றலாம். ஏன்னா நிறைய பேர் வாங்கி ரீசேல் பண்ணுறவங்க தான் அதிகமாக வராங்க எங்கள் நிறுவனத்தில். இயற்கை எழில் சூழ்ந்த இடத்துல அமைஞ்சிருக்கு ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தோட அமைப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசிபுரம் புதிய பஸ் நிலையம் பக்கம், ஞானமணி கல்வி நிலையம் பக்கம், அதே மாதிரி பாவை கல்வி நிலையம் பக்கங்க. நான்குவழி பாதையிலேருந்து நடந்தே வந்துடலாம். புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய எல்லைக்கு உட்பட்டது. இந்த சொத்தை கொள்முதல் பண்ணி நிம்மதியாக வாழணும். எல்லாம் வல்ல எம்பெருமான் பெருமாளை வேண்டி பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.